சிரிக்கிறது எப்படி? ஆஹான்னு சிரி. அழுகிறது எப்படி? அழுகிறது எப்படி? எப்படி அழுகுவாங்க? ம், எப்படி அழுகுவாங்க சொல். ம், சரி, எப்படி சிரிப்பாங்க சொல்லு. சரி, பாப்பா கண்ணு எங்க இருக்கு? பாப்பா கண்ணு எங்க இருக்கு? பாப்பா கண்ணு எது? மூக்கு, வாய், பல், நாக்கு, நாக்கு, காது, கொலுசுங்க, கொலுசு. ம், கால் எது? கால். பாப்பா கால் எங்க இருக்கு? ஆ, உங்ககிட்ட தான் இருக்கும். உன் கால் உங்ககிட்ட தான் இருக்கும். எங்க இருக்குன்னு கேட்டேன். ம், ஆ, சரி, சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா? என்னங்க சாப்பிட்டீங்க? ஏங்க உங்களை கேட்குற, என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? ஆ, கார சட்னி சாப்பிட்டீங்களா? உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க? என்ன என்னன்னு கேட்டாங்களா? அப்படின்னு அப்படின்னு கே- அப்படின்னு கேட்டாங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு? ம், டுக்கான்னு சொல்லிட்டியே. ஆ, அப்புறம் உங்கள் ஆயா எங்க? எங்க? கங்கத்தை ஓகே. உங்கள் ஆயா எங்க? கலாயா எங்க? ஆ, கலாயா. ஆ, எங்க? ஆ, கல்லாயவா? மா மம்மாலா பேர் சொல்லு. மம்மலாயா பேர் என்ன? பேர் என்ன உங்க பேர்? ஆயா பேர் என்ன? ஆயா பேர் என்ன? ஆ, எது? யார் பேரா? கடைசியில் ஒரு ஆயா இருப்பாங்கல்ல, அந்த பே அது ஆயா பேர் என்ன? ஆ, ஐயோ, கொலுசு. ம், நீ ஏன் தூக்கி போட்ட கொலுசை? அடிச்சிருவோம் கிழிச்சினா. ம், சாரி சொல்லு. ம், கண்ணு வந்துச்சேட. ஆ, சரி, பாப்பாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? இட்லியா, தோசையா, பூரியா, சப்பாத்தியா, என்ன பிடிக்கும்? பூரியா?
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா ம்
அப்பா தான் பிடிக்குமா? அண்ணன் பிடிக்குமா ஆயா பிடிக்குமா?
அயாச்சியா
அண்ணனை பிடிக்காதா?
அண்ணாச்சு.
அண்ணா பிடிக்குமா?
ம்
ஸோ உங்கள் அண்ணா பேர் என்ன?
ஆ ஆ அக்கா
என்ன பேர்? நிதர் கட்ட பையனா? கொண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு கட்ட பையன்னு சொன்னீங்க.
அண்ணா.
நிதர்சன்.
ம் அண்ணா.
நிதர்சன் அண்ணா. அண்ணா பேர் என்ன?
ஆ
நித நிதர்சன் அண்ணா.
அத்தப்பையா.
கொன்னுடுவேன் கட்ட பையன்.
அத்தப்பையா.
ஏய், அடி வாங்கிக்கா சொல்லிட்ட.
ம்
ம் கட்ட பையனாமல்ல? ஏய், அடி வாங்கிக்காத. வாய் மூடு, வாய் மூடு. ம், நீ தானே அடிச்ச.
ஐயா ஐயா அம்மா ஐயா.
ஆ ஆ ஆ, அழுகுறேன்னு கேட்குற அடிச்சுட்டு.